19 சுகாதார தொழிற்சங்கங்கள் இன்று காலை 7 மணி முதல் 24 மணித்தியால அடையாள வேலை நிறுத்தத்தை ஆரம்பித்துள்ளன. கொடுப்பனவு குறைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை வலியுறுத்தி முன்னெடுக்கப்பட்டுள்ள அடையாள வேலை நிறுத்தத்தால் நோயாளர்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தொழிற்சங்க பணிப்பாளர் நாயகமும் ஐக்கிய தேசிய கட்சியின் கஸ்டாவ தொகுதி அமைப்பாளருமான சமான் ரத்னபிரிய, ஐக்கிய ஜனநாயக குரல் சார்பில் பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட ரவி குமுதேஷ் ஆகியோரை இதற்கு தலைமைத்துவம் வழங்குகின்றனர். நிறைவுகான் வைத்திய தொழிற்சங்க ஒன்றியத்துக்குரிய 7 தொழிற்சங்கங்களும் உதவி வைத்திய சபை ஒன்றிய முன்னணிக்குரிய 11 தொழிற்சங்கங்களும் குறித்த வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவு அளித்துள்ளன. அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் கொடுப்பனவை குறைத்துள்ளதாக தெரிவித்தே தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தை முன்னெடுத்துள்ளன. அடையாள வேலை நிறுத்தத்தால் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் நோயாளர்களுக்குரிய பரிசோதனைகள் இன்று இடம்பெறவில்லை. ஆய்வுக்கூட பரிசோதனை, இரத்த பரிசோதனை, எக்ஸ்ரே பரிசோதனைகள் எதுவும் இடம்பெறவில்லை என செய்தியாளர் தெரிவித்தார். இதனால் நோயாளர்கள் அசௌகரியத்துக்குள்ளாகியுள்ளனர்.
கம்பஹா மாவட்ட பொது வைத்தியசாலையின் செயற்பாடுகள் வழமை போன்று இடம்பெற்ற போதிலும் மருந்துகள் விநியோகிக்கப்படவில்லை. சிலாபம் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பதிவான காட்சிகளே இவை.
இதுக்கு இந்த மருந்து எடுக்கிறதுக்கு வந்தோம். அந்த இடத்துல எக்கோ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதுக்குண்டு நாங்களும் சாமத்தில் வந்தது. இதுக்குண்டு இது மாதிரி எத்தனையோ பேர் சனங்கள் சீரழியுதுகள் வந்து இதுக்குண்டு இந்த வைத்தியசாலையில் மட்டும் இல்லை, எல்லா வைத்தியசாலைகளையும் இப்படி நிறுத்தப்பட்டால் மக்கள் என்ன செய்தது வந்து இதுக்குண்டு.
ஒருத்தருடைய இதில் செய்த இல்லையே, இன்னொருத்தர் சொல்லி தானே செய்தாங்க. அதால தான் இப்படி வந்தது. அவங்களே செய்தேன்னா செய்ய மாட்டாங்க.
பதுளை போதனா வைத்தியசாலையில் இன்று பதிவான காட்சிகளே இவை. வைத்தியசாலையின் செயற்பாடுகள் வழமை போன்று முன்னெடுக்கப்பட்டாலும் எக்ஸ்ரே பரிசோதனை முன்னெடுக்கப்படவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார். வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் பதிவான காட்சிகளே இவை.
ஒரே இஷ்டத்துன்னு சொன்னோம்னா நாங்கள் எங்கே போய் மருந்து எடுக்கிறது? சரியான கஷ்டமாக இருக்குது. கூலி வேலை செய்து அண்ணன் நாளைக்கு ஜீவிக்கிறாங்க. நான் இப்படி நிறைய வந்து கொண்டே இருக்கேன் ஐயா.
நுவரேலியா லிந்துலை பிரதேச வைத்தியசாலையில் வழமை போன்று செயற்பாடுகள் முன்னெடுக்கின்ற போதிலும் மருந்து விநியோகம் இடம்பெறவில்லை. இதனால் நோயாளர்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
காலையிலேருந்து எங்கள் அவன் அண்ணனை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். வந்ததுலேருந்து மருந்து இல்லை, அன்னைக்கு மருந்து கொடுக்கலையாம். சளி இல்லாதனால தான் நான் இங்கே வந்திருக்கோம்.
பாபாவுக்கு மருந்து டாக்டர் பார்த்தாங்க, இருந்தாலும் மருந்து தரல. மிக நீண்ட தூரத்துல இருந்து நாங்கள் வந்திருக்கோம். செலவழிச்சிட்டு வந்தாலும் எங்களுக்கு இன்னைக்கு வந்த தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்குது.
மூதூர் வைத்திய அதிகாரி பணிமனையில் கடமையாற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள், பொது சுகாதார உத்தியோகத்தர்கள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
எல்லா இடத்தையுமே ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக்னு இருக்குது. நான் புள்ளைய நிறுத்தி இன்றைக்கு ஊசி போடுறதுக்கு இந்த இதுக்கு வந்தா இந்த ஸ்ட்ரைக் ஒத்துருமே இல்லை. ரொம்ப தூரத்துல இருந்து வந்தோம், சரியா கஷ்டமா இருக்கு. எல்லா தொழிற்சங்கமும் இப்படி ஒரு அரசியல் பின்னணியை வச்சுக்கிட்டு நீங்க ஸ்ட்ரைக் பண்ணீங்கன்னா மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுது.
சமாந்துறை ஆதார வைத்தியசாலையிலும் நோயாளர்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.